அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று சீக்கியத்தை பற்றி பேச உங்கள் முன் வந்துள்ளேன். இந்தியாவில் பிறந்த வெகு மக்கள் அனைவரும் சீக்கியத்தை பற்றி கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். சீக்கியம் என்பது மதம் அல்ல, அது ஒரு வாழ்வியல். இந்த வாழ்வியலை ஒவ்வொருவரும் ஏற்கும் போது சுயமரியாதையோடும் பகுத்தறிவோடும் வாழ்வர். சீக்கியம் இங்கு நிலைத்து நிற்க காரணம் 10 குருமார்கள். முதலாவது குரு குரு நானக், இரண்டாவது குரு குரு அங்கத், மூன்றாவது குரு குரு அமர்தாஸ், நான்காவது குரு குரு ராம்தாஸ், ஐந்தாவது குரு குரு அர்ஜுன், ஆறாவது குரு குருவர் கோபிந்த், ஏழாவது குரு குருவர் ராய், எட்டாவது குரு குருவர் கிருஷ்ணன், ஒன்பதாவது குரு குரு தேக் பகதூர், 10வது குரு குரு கோபிந்த் சிங். சீக்கியத்தில் பாகுபாடு கிடையாது. குருத்வாரா ஆரம்பிக்கப்பட்டது. கோவிலுக்கு நீ எல்லாம் வரக்கூடாது என்று புறக்கணிக்கப்பட்ட மக்களுக்காக தான். அவரின் சமூகம், அரசியல், பொருளாதார, கல்வி சில பிரச்சனைகளை பேசி தீர்வு காணதான். அங்கு எல்லாரும் சமமாக உட்கார்ந்து சாப்பிடலாம், உரையாடலாம். அதாவது ஒன்றாக கூடுவோம், எல்லாவற்றையும் சமமாக பகிர்ந்து கொள்வோம். இதை நான் உங்களுக்கு மகிழ்ச்சியுடன் கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.